வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கேதார கௌரி விரதம் எவ்வாறு தோன்றியது என்பது பற்றி பார்க்கலாம். அஷ்டமகா விரதங்கள் சிவபெருமானை போற்றும் விரதங்களாக இருக்கிறது. கார்த்திகை சோமவார விரதம், கார்த்திகை உமா மகேஸ்வர விரதம், மார்கழி திருவாதிரை விரதம், தை மாத சூல விரதம், மாசி மாத மகா சிவராத்திரி விரதம், கேதார கௌரி விரதம் என மிக முக்கியமான விரதங்கள் சிவனுக்குரியதாக இருக்கிறது. அவற்றுள் சிறப்பானதுதான் கேதார கௌரி விரதம். ஒருமுறை சிவபெருமானும் பார்வதி தேவியும் கைலாயத்தில் இருந்தபோது பிருங்கி முனிவர் தரிசனம் செய்ய வந்தாராம். அப்போது பிருங்கி முனிவர் சிவபெருமானை மாத்திரம் வலம் வந்து நமஸ்கரித்திருக்கிறார். மகரிஷி சக்தியாகிய தன்னை விட்டு சிவத்தை மட்டும் நமஸ்கரிப்பது ஏன் என்று பார்வதி தேவி சிவபெருமானிடம் கேட்டிருக்கிறாள். அன்னையின் கேள்வியின் பொருள் அறிந்த அப்பனும் இந்த உலகிற்கு சிவன் இல்லையேல் சக்தி இல்லை எனவும் சக்தி இல்லையேல் சிவம் இல்லை என்பதையும் உணர்த்தவும் திருவுளம் கொண்டாராம். ஈசன் மனதில் நினைத்ததை உள்ளூர உணர்ந்த அன்னை கைலாயத்திலிருந்து நீங்கியிருக்கிறாள். கேதாரம் என்னும் மலைச்சாரலுக்கு சென்று அங்கு தங்கி ஈசனை லிங்க வடிவமாய் பிரதிஷ்டை செய்து வழிபட ஆரம்பித்தாளாம். புரட்டாசி வளர்பிறை அஷ்டமி அன்று தன் பூஜை தொடங்கி தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் கடுமையான விரதம் மேற்கொண்டிருக்கிறாள் கௌரியம்பாள். அன்னையின் தவம் கண்டு மனம் கனிந்த ஈசன் உமையின் முன் தோன்றியிருக்கிறார். நீ வேண்டுவது எதற்காக என்று கேட்டிருக்கிறார். அப்போது அன்னை ஈசனை வணங்கி இந்த உலகில் ஆண்களும் பெண்களும் சமம் என்பதை உணர்த்த உலகின் முதலோனான தாங்கள் தங்களில் பாதியை எனக்கு தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாளாம். ஈசனும் அன்னையின் வேண்டுகோளுக்கு இணங்கி தன் இடப்பாகத்தை அம்மைக்கு வழங்கியிருக்கிறார். இவ்வாறுதான் அர்த்தநாரீஸ்வரர் என்ற தோற்றம் உருவாகியிருக்கிறது. மனம் மகிழ்ந்த அன்னை தான் மேற்கொண்ட விரதமே தனக்கு இந்த வரத்தை வழங்கியது என்பதை உணர்ந்து இந்த விரதத்தை சுமங்கலி பெண்கள் கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும் என்றும், அவ்வாறு மேற்கொள்ளும் சுமங்கலி பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் கணவனை விட்டு பிரியாத ஆனந்த வாழ்வும் சித்திக்கும் என்று ஆசீர்வதித்திருக்கிறார். அன்று முதல் கேதார கௌரி விரதம் இந்த பூவுலகில் முதன்மையான விரதமாக போற்றப்பட்டு வருகிறது. இந்த விரதத்தை தொடர்ந்து கடைபிடிப்பவர்கள் அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வார்கள் என்றும், பிரிந்திருக்கும் தம்பதியர் இந்த விரதத்தை மேற்கொள்ள விரைவில் சேர்ந்து வாழும் பாக்கியம் உண்டாகும் என்றும் கூறுகிறார்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.